ஏ லதா, என்ன என்னை விட்டு சாப்பிட்ற? என்ன சாப்பாடு?
மிளகு சாப்பாடு.
எது?
மிளகு கலந்த சாப்பாடு, பெப்பர் சாப்பாடு.
மிளகு சாப்பாடா? இது என்னது, தேங்காய் சாப்பாடா?
தேங்காய் சாப்பாடு. ம்.
ஏடி எல்லாம் சாப்பிட்டு எனக்கு இவ்வளோ வச்சுருக்கிறியா?
ஆமாம்.
மிளகு சாப்பாடா? என்ன ஆச்சரியமாக இருக்குது. எப்படி செய்கிறது? பரவாயில்ல, முந்திரியெல்லாம் போட்டு கேட்டுருக்குது. ஆ, எப்படி செய்கிறது இது?
ம். எப்பவும் போல் வெங்காயம் தாளித்து பெப்பர் அடித்து மிளகு தூள் அதை தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி ஊற்றி பண்ணுறது தான்.
ஆ, பரவாயில்லையா, வித்தியாசமாக இருக்குது. மழை காலத்துக்கு நல்லாயிருக்கும். ஆ, சளிக்கு நல்லது.
ம்.
முந்திரியும் போட்டுக்கிறேன். பரவாயில்ல. பாருங்கள், என் வீட்டில் வந்து மிளகு சாப்பாடு செஞ்சுருக்காப்புல. தேங்காய் சாப்பாடு எப்பவும் செய்கிறதா, மிளகு சாப்பாடு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் இருங்க. இன்னும் தடத்தில் முந்திரி போடல, ஒன்று எடுத்து போடு. நல்லா தான் இருக்குது, காரமாக இருக்குது.
ம். சளி பிடிச்சிருக்கு உனக்கும் பையனுக்குன்னு தான் போட்டு செஞ்சேன்.
சூப்பராக இருக்குங்க மிளகு சாப்பாடு. நார்மலாக செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்காப்புல. ஆனால் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மழை காலத்துக்கு பனி காலத்துக்கு மிளகு சாப்பாடு ரொம்ப நல்லதுங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.